இந்த குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு எல்லாம் வந்திருக்கு.
அது எனக்கே எப்பதான் தெரியும்.
ஆமா. கோவை இல்ல.
வாங்க போ.
மாமாவோட கால் ஸ்டெப்பை பார்த்து பார்த்து தான் நான் மூணு மூணு நான் எல்லா பாட்டும் நான் ஆடணும். அங்கிட்டு.
ஐ லவ் கோவைக்கு, ஏன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு இது.
இங்க தண்ணி.
ஹலோ சொந்தங்களே, இப்போ நாங்கள் எங்கே போறோம்னா, இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு ஈவினிங் ஒரு பையன் ஸ்கூல் போயிட்டு வந்தான். இன்னைக்கு நானும் லீவ் போட்டேன். சரி, எங்கள் ஃபேமிலியோட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் லீவ் போட்டேன். சரி, சும்மா ஈவினிங் குழந்தைங்க விளையாட்டு அப்படின்ட்டு கொஞ்சம் ஐ லவ் கோவை உக்கடத்துல இருக்கு. சரி, அது அப்படியே போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னர் எங்கேயாவது போய் ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடலாம் அப்படின்ற ஐடியா தான் இப்போ போயிட்டு இருக்கு. சரி, ஓகே. தம்பி, ஸ்கூல் நீ ஏடா ஸ்கூல்ல எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துப்பா.
என்ன சூப்பரா இருந்தது? காலையில போய் என்னென்ன பண்ண? ஏய், ஒப்பெல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது பயங்கரமா இருந்தாங்க. காலையில 7 மணிக்கு எழுந்துச்சு போயிடுவேன்.
ஓ,
8 மணிக்கு ஃபுட்பாலு.
டெய்லியும்.
ஆமா, 9 o'clock bell அடிப்பாங்க. நான் கிளாஸ்ல போய் உட்காந்துருவேன். காலையிலே நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதை என்ன சொன்னாங்க மிஸ் உனக்கு?
மிஸ் வந்துட்டு படிக்க.
இது வந்து இருப்பா, இது வந்து உக்கடத்துல புதுசா கட்டியிருக்கிற
ஸ்டாச்சு.
ஸ்டாச்சு. பிரிட்ஜ் வேலையெல்லாம் முடிஞ்சு பிரிட்ஜ் ஒர்க் டிராபிக் வந்து கம்மியா இருக்கு. நல்லா இருக்கு, நீட்டாவும் இருக்கு. விவசாயிகள் சின்னம் அப்படிங்கிற மாதிரி அடையாளம் தான் இந்த மாடு, அந்த விநாயகர். அப்புறம் இந்த லெப்ட்ல இருந்து இப்ப நமக்கு இருக்கிற ஐ லவ் கோவை ஸ்டார்ட் ஆகும்.
இதுதான் உட்கார ஐ லவ்.
அப்படியே வந்தா நல்லா இருக்கு.
நல்லா காத்தோட்டமா.
ஈவினிங் இந்த தண்ணி அந்த பார்க்கும்போது எதுவும் இருக்காது. நம்ம கடல்ல பீச்சுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
அந்த floor.
ஆமா. வெற்றியெல்லாம் இங்கேதான் வந்து விளையாடுவான் எப்பவுமே.
நான் மட்டும் தனியா வர மாட்டேன், ஃபேமிலியோட வருவோம்.
ஃபேமிலியோட வருவான். விஜய் வந்து விஜய் ஃபேமிலியோட வரும். ஆமா, பேர் இங்கேயே போட்டுருவோம் வண்டிய. வண்டியை இங்கே போட்டு இந்த குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு எல்லாம் வந்திருக்கு.
இது பார்க்கிங் இடம்பா. அது எனக்கே எப்பதான் தெரியும்.
ஆமா,
இதாங்க பார்க் இருக்கு.
பார்க் போட்டுருக்காங்க. இந்த வெளியே மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
நம்ம போட்டோ எடுக்கலாம்.
நல்லா இருக்கும். கோயம்புத்தூர்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபேமிலியா வந்து ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போறது இது ஒரு நல்ல ஒரு பிளேஸ். லோ பட்ஜெட்டா நல்லா இருக்கும்.
கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல பெஸ்டான இடம் இதுதான்.
சரி, இப்போ நம்ம அப்படியே உள்ள போகலாம். ஓகே. கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, தண்ணியோட இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு இயற்கை எல்லாம் நேச்சுரலா இருக்கும்.
இங்க வா வா வா.
ஐ லவ் கோவை. கோவை மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்டர்டைன்மெண்ட்டுக்கு நிறைய இடம் இருக்கு. ஜாலியா வரலாம், ஜாலியா போகலாம், என்ஜாய் பண்ணலாம். சூப்பரா இருக்கும். குழந்தைங்க கேம் விளையாடுறதுக்கு எல்லாருக்கும் ஃபேமிலிஸோட என்ஜாய் பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
அவன் ஓடிட்டான்.
ஏ பூஜா, ஏய் வேப்ப ஓட போடு.
அவன் பார்த்தோன்னே ஓடிட்டான்.
इधर आओ, इधर आओ, इधर आओ, इधर आओ।
ஏய், இங்க வா.
किधर जा रहे तुम? तुम किधर जा रहे हैं? क्या है?
வாங்க போலாம்.
அது நகர்ல நம்ம மேல போய் ஃபர்ஸ்ட் ஒரு வியூ பார்த்துட்டு வருவோம் வாங்க. நல்லா இருக்கும், நல்ல ஒரு காத்து சூப்பரா இருக்கும்.
Come on. இங்க வா, இப்படி வா.
போயிட்டு வருவோம். கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. ஸ்பீடா இருக்கு. ஆ, மேல போ.
இன்னும் டாப்புக்கு போலாம். டாப் போலாம்.
மெல்ல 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 மெல்ல. இந்த இடம் காமி அப்படியே. இந்த இடம் எப்படி இருக்கு? That is I love Kovai.
வாங்க
I love.
வாங்க போ.
வாங்க போ. ஏமா வா, ஏமா மேல வா.
டாடி, இது இவன் என்ன செய்யலாம்?
பசங்களுக்கு ஈவினிங் கூட்டிட்டு வந்தோம்னா ஒரு என்ஜாய்மெண்ட், கொஞ்சம் ஜாலியா இருக்கலாம். பாருங்க, அவெல்லாம் பாருங்க, அத்தம் போடுறான். Enjoy, happy, are you happy? Okay, अच्छा है ना, ठीक है, इधर आओ, इधर आओ, इधर आओ। मैं क्या बोल रही हूँ तुम? हाँ? मैं क्या बोल रहा हूँ?
ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி இடத்துக்கு.
ठीक है, उधर मत जाना, ठीक है, नीचे गिर जाएगा। ओके।
The sea உட்காமே. டாடி தாகத்தெல்லாம் காமிக்கிறாரு.
मुझे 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 கை விடு, கை விடு, கை கை விடு, கை கை விடு, அது மாதிரி அது மாதிரி.
இருக்குதா?
அதுல என்ன போறாரு? என் பையன் எப்பவுமே ஷார்ட் ஜம்ப் தான். இது படிக்கட்டுல இறங்க மாட்டாப்ல, கீழே விழுகணும், மூஞ்செல்லாம் உடையணும். இல்ல ஏன் குட்டி மாப்பிள்ள எப்பவுமே நம்ம உடையலாம். Jump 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 jump.
நம்மள ஊஞ்சல் ஆட போலாம். ஆ. இந்தா. ஆ. இந்தா. இல்ல, ஏறி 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 ஏறி. ஆ. ஆமா. ஆ. அதுக்கு, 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 அதுக்கு. ஓ. அந்த பக்கம் வாப்பா. ஜி.
எந்த வழியா வரீங்க நீங்க? இந்த வழியா இந்த பக்கம்.
ஏ, சாரா, சாரா, பாரு.
இது மிஸ் ஆகும்.
எங்க அங்க உன் பையனை பாரு, உன் பையனை பாரு, உன் பையனை பாரு. இங்க வரான் பாரு, இங்க வரான் பாரு.
இல்ல, விளையாட நின்னா பின் நல்லா விளையாடணும்னு நினைச்சு அங்க இங்க ஓடுவான்.
தெரியுமா? அவனை விடுப்பா, அவனை விடுப்பா. இதுல வந்து இது வந்துட்டு இப்போ கோயம்புத்தூர்ல வந்துட்டு புதுசா ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க.
யாருக்கு?
ஆமா, சென்டர்ல இருக்கிற டவர்ல வந்து போய் பெயிண்ட் அடிக்கணும்.
எனக்கு?
ஆமா, அங்கேதான் ஜாப். தண்ணி எப்போ வந்து Salary வந்து 1 lakh கொடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
சேலரி 1 lakh.
Permanent job. தண்ணி எப்போ வருதோ அப்பதான் கரைக்கு வர முடியும், அப்பதான் வீட்டுக்கு போக முடியும். நல்ல ஒரு ஜாப் இல்லைங்களா?
அப்போ நீங்க கொடுக்குற சம்பளம் நான் எப்படி வாங்குவேன்?
அது நீ வாங்க வேண்டாம், அதாவது நான் வாங்குறது, நான் கரையில இருக்கேன்ல, நான் வாங்கிட்டு போயிடுறேன். நல்லா இருக்குதான். அதே மாதிரி வந்து கொஞ்சம் பக்கமா தான் இருக்கும். உங்களை கொண்டு விட்டுட்டு வந்துருவாங்க.
ம்.
காலில் தண்ணி போடக்கூடாது, நீ கரையில வரணும்னா மறுபடியும் அடுத்த போட்டு தான் வரணும். நல்லா இருக்கும். இதே நீங்க இது ஒண்ணும் இல்ல, காலையில நீங்க வந்துட்டு ஒரு 6 மணிக்கு, நான் காலையில இந்த 6 மணிக்கு தான் நான் இந்த ரூட்டுல தான் வருவேன். என்னோட ஒன் டே விலாக்ஸ் வந்து நான் ஒன்னா ஒரு நாள் உங்களுக்கு போடுறேன். நான் என்னோட ஒன்னோட
என் புருஷன் வந்து ரொம்ப உழைப்பாளிங்க.
ஆமா, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நான் வந்து 9 வயசுல, என்னோட 9 வயசுல நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சவன். என்ன மாதிரி யாரும் சம்பாதிச்சிருக்க மாட்டான்.
அவர் ஆடுனா அப்படியே
ஆமா, அப்படியே கலக்கட்டும். 9 வயசுல எங்க அம்மாவுக்கு 150 ரூபா சம்பாரிச்சு கொடுத்தவன் நான். எங்க அம்மாவுக்கு
அதெல்லாம் உண்மைதாங்க.
ஒரு பாட்டுக்கு 50 ரூபா.
அதெல்லாம்
என்னோட மாமா தான் குரு. என்ன மாமா எனக்கு சொல்லி கொடுக்கல, மாமா டான்ஸ் ஆட ஆட அவரை பார்த்து பார்த்து நானும் டான்ஸ் ஆடினேன். அவரோட காலை மட்டும் தான் பார்ப்பேன் எப்படி டான்ஸ் ஆடுறோம்.
ஆனா உண்மையாமே சொல்லணும்னா இவரோட மாமா எல்லாம் வந்துட்டு அவருக்கு எவ்வளோ திறமை இருந்தும் அது வந்து வெளி காட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல அந்த மேட்டூர்ல இருக்கிறதுனாலயா என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமா, அதாவது மேட்டூர்ல வந்து ஆமா
பட் வந்து அவர்லாம் சென்னை சைடு எல்லாம் போனாங்கன்னா வேற லெவல்.
என்னோட மாமா வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து பாண்டியன் பாய்ஸ் திரைப்பட நாட்டிய நடன நாட்டிய கலைக்குழுன்னு ஒரு குழு இருந்துச்சு.
மேட்டூர்ல, சேலம் மேட்டூர்.
ஆமா, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்துல கவுண்டருங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷன்ல வந்துட்டு என்னை வந்து சிறப்பா ஆடல் பாடல் நிகழ்ச்சி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
அந்த மாதிரி தான் அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வந்துட்டு நடத்தி கொடுக்கும் போது இப்ப எங்க மாமா சொல்றது பேசுவாங்க.
அங்க பயங்கர கிளார் அடிக்குது.
இப்ப எங்க மாமா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரஜினி, கமல், மன்சூர் அலிகான், எம்ஜிஆர், நாகேஷ், சிவாஜி கணேசன் அப்படின்ட்டு ஏகப்பட்ட ஆக்ட்ரஸோட டூப்பு அவங்க மாமாவோட ட்ரூப்ல இருந்தாங்க. எல்லாம் அதே மாதிரி பாட்டுக்கு ஆடுவாங்க. இப்ப இருக்காங்க பாத்தீங்களா, அதே மாதிரி அப்பவே இருந்தாங்க எல்லாமே. இப்ப வந்து இப்போ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அப்ப இருந்தது எல்லாம் இப்ப இருக்கிற எல்லாமே ஃபர்ஸ்ட் எங்க மாமாவோட ட்ரூப்ல இருந்தீங்க தான். நல்லா இருக்கும். மாமாவோட கால் ஸ்டெப்பை பார்த்து பார்த்து தான் நான் மூணு மூணு நான் எல்லா பாட்டும் நான் ஆடினேன்.
இந்த 90s டைம்ல எல்லாம் வந்துட்டு இந்த பொங்கல் டைமுக்கு ஒரு ஒரு அதாவது வில்லேஜ் அதிகம் வில்லேஜ்ல பாக்கலாம். பொங்கல் டைம்ல வந்து நிறைய இந்த கேம்ஸ், டான்ஸ் இதெல்லாம் வைப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்துட்டு 90ஸ்ல இருந்தது. இப்போ இந்த 2K கிட்ஸ்க்கு அந்த சான்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஆனா அந்த 90s இதுல என்ஜாய் பண்ண டீம் எல்லாம் தான் இவங்க.
நாம வந்து என்னதான் காரியத்துல கண்ணா இருந்தாலும் பசங்க நோட்டை விட்டுட்டே இருக்கணும்.
ஆமா,
சிகப்பு சட்டை பச்சை சட்டை ரெண்டு சட்டையும் தெரியுதான்னு மட்டும் பாத்துக்கோ. ஆமா, நம்ம மக்கள் எல்லா மக்களையும் பாத்துக்கோ.
நம்ம மக்களையே பாத்துட்டு இருக்காங்க.
சிகப்பு சட்டை ஒண்ணு, பச்சை சட்டை ஒண்ணு. பச்சை சட்டை, பச்சை சட்டை இருக்கான், சிகப்பு சட்டையும் இருக்கான்.
பச்சை சட்டை விழுந்து விழுந்து எந்திரிக்கிறான்.
இப்ப வந்துரு. அதே மாதிரி மாமாவோட ட்ரூப் எல்லாம் இருக்கும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எங்களோட வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எல்லாமே பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன்னா, அந்த வீடியோஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கலைனாலும் நீங்க லைக் பண்ணுங்க. ஏன் சார் சொந்தங்களா இங்க கூட தான் நான் கேட்கறேன், வேற யார்கிட்ட கேட்க போறேன்? நீங்க பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் வீடியோஸ் வந்து அதிகமாக அதிகமாக எல்லார் பக்கமும் போய் சேரும். அப்போ வந்து நீங்க அதை நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், ஷார்ட்ஸ் போடுறேன், லாங் வீடியோ போடுறேன், எதா இருந்தாலும் நான் பண்றேன். உங்களுக்கு
உங்களுக்கு எங்க கிட்ட நாங்க எடுக்கிற வீடியோல ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னா நீங்க வந்து கண்டிப்பா எங்க கிட்ட கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
ஏதாவது ஜஸ்ட் ஒரு
அப்பதான் நாங்க வந்து அதை வந்து திருத்திக்க முடியும். ஏன்னா நமக்கு தெரியாது இல்ல, நாங்களே வந்துட்டு வீடியோ எடுத்து நாங்களே எடிட் பண்ணி அப்படி இப்படி போடும்போது நமக்கு வந்து அவ்வளோக்கு இதுல வீடியோல வந்துட்டு எப்படி உங்களுக்கு போய் சேருதுன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ சப்ஸ்கிரைபர் வந்து நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா,
அப்படி பிடிக்கலைனாலும் என்னன்னு பிரச்சனைன்னு சொல்லுங்க. அப்ப நாங்க அதை வந்து திருத்திக்கிறோம்.
நீங்க ஒவ்வொரு கமெண்ட் போடுங்க. அப்ப போட்டாதான் அதுக்கு அடுத்துக்கு நாங்க அடுத்தது என்னென்ன வீடியோல நாங்க என்னென்ன மைனஸ் என்னென்ன பிளஸ் நாங்க பார்க்க முடியும், ரெடி பண்ண முடியும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா என்னோட வந்து ஒன் டே விளாக்ஸ் நான் உங்களுக்கு போடுறேன். நீங்க வேணும்னா கமெண்ட்ல நீங்க போடுங்க. என்னோட ஒன் டே விளாக்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா Coimbatore north south east west 4 சைடுமே நான் உங்களுக்கு சுத்தி காமிச்சிருவேன்.
அது வந்துட்டு ஒன் டே விளாக்ஸோட என்னோட இது காலையில இருந்து மார்னிங்ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாம். டோட்டலா ஒரு ரவுண்ட் அடிச்சிருவேன் நான் உங்களுக்கு. பார்ப்போம். இருட்டாக இருட்டாக வந்து பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் அப்படியே கொஞ்சம் வெளியே போக போக ஆரம்பிக்கிறாங்க. செக்யூரிட்டி வந்துருவாரு இப்போ, விசில வாயில வச்சுக்கிட்டு அடிச்சுட்டு வந்துருவாப்ல.
தண்ணி பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு, அலை அலையா போகுது.
இப்போ அங்க பாருங்க பிரிட்ஜு, அதுதாங்க உக்கடம் பிரிட்ஜு. அதாவது அது அப்படியே ஸ்ட்ரைட்டா அவங்க அப்படியே ரவுண்ட் அடிச்சோம்னா ஆத்துப்பாலம் போகும். ஆத்துப்பாலத்துல இருந்து அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே பிரியும். அதாங்க உக்கடம் பிரிட்ஜு, நல்லா இருக்கும். டிராபிக்கும் கொஞ்சம் கம்மியா இருக்கு பாருங்க. இப்ப
கோயம்புத்தூர்ல வந்து இந்த வியூ வந்து நம்ம அத ட்ரோன் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வியூ சூப்பரா இருக்கும். நல்லா இந்த பிரிட்ஜோட ஸ்டைல் எல்லாம் சூப்பரா இருக்கும்.
அதாவது ஒரு சிட்டிக்குள்ள ஒரு கடல் அப்படின்னா இது ஒண்ணும் இல்லை, இது இருக்கும். இதுக்குள்ள உக்கடத்துல ட்ரோன் வச்சு எடுத்திருக்கிறாங்க. சிட்டிக்குள்ள ஒரு கடல் பாத்தீங்கன்னா இதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளேஸ். ஒரு 6 மணிக்கு வந்து நீங்க உக்காந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
இப்ப பயங்கர காத்தடிக்குது, அதனாலதான் எனக்கு கரெக்டா கேமரா பிடிக்க முடியல.
அப்படியே கிளாரிட்டியா முடியுது. இப்ப என் மாப்பிள்ளைங்க 2 பேரும் அங்க கிளம்பிட்டானுங்க தண்ணிக்கிட்ட.
போன் அப்படி ஷேக் ஆகுது.
இப்ப வந்து தண்ணிக்கிட்ட போயிட்டானுங்க. இப்ப வந்து பெரிய பிரச்சனை பண்ண போறானுங்க.
நாங்க அடிக்கடி இங்க வருவோம்
அங்க போவாத, அங்க இருட்டு,
இந்த ஐ லவ் கோவைக்கு. ஏன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துலதான் இருக்கு
இங்க தண்ணி.
அங்க போவாத.
இது. அதனால இங்க அடிக்கடி வருவோம். அப்ப இவருக்கு லீவுங்கிறதுனால நம்ம வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா இங்க இப்போதைக்கு
ஏய் ஓடு ஓடு, ஜம்ப் ஜம்ப்.
ஏன்னா நைட் ஆயிடுச்சு.
அதுதான்
இன்னி நம்ம எங்கேயாவது வண்டி எடுத்து கிளம்பிட்டோம்னா கொஞ்சம் இப்ப கிளைமேட்டும் ஒரு மாதிரி இருக்குங்களா.
உடனே வைக்க முடியாது. இருட்டு வாங்க உட்காந்தா பொய் பொய்யே
கடிக்கும் கடிக்கும்
போமா.
வேணுமா கடிக்கப்படுத்தா. இன்னைக்கு நாங்க இங்க வந்திருக்கோம். இன்னும் இன்ஷால்லா நாங்க வந்து வேற ஏதாவது பிளேஸ் கோயம்புத்தூர்ல இதே மாதிரி வேற ஏதாவது பிளேஸ் செலக்ட் பண்ணிட்டு அங்க போய் வீடியோ எடுத்து காமிக்கிறோம். அதுதான் போட் ஹவுஸ் உங்க அங்க தெரியுதுல, அதுதான்.
நம்மளோட லாங்குவேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா மலையாளம், தமிழ் எல்லாம் கலந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாங்க,
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் 3 லாங்குவேஜ் எனக்கு தெரியும்.
எல்லாமே கரைச்சு குடிச்சிருக்காரு.
ஏன்னா நான் ஒர்க் பண்ற இடம் வந்து அப்படிதான். ஹிந்தி நார்த் இந்தியன்ஸ் கிட்ட நான் ஃபுல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் தெலுங்கு நான் ஒர்க் பண்ற ஸ்டாஃப் எல்லாமே விஜயவாடா, ஆந்திரா, அவங்க கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த லாங்குவேஜ் தெரியும். கன்னடம் மட்டும் நான் கத்துக்கல. நான் கன்னடம் கத்துக்கணும்னு ஒரு ஆசை தான், அதையும் கத்துக்கலாம். எனக்கு ஒரே ஒரு ஆசை, அந்த நம்ம ருபீஸ் இருக்கிற பேக் சைடு இருக்கிற
அரபியும் கொஞ்சம் தெரியும்.
15 மொழி. ஆமா, அத 15 மொழி தானே? எண்ணி பாரு.
15 13 தெரியாம தெரியாம ஏதாவது சொல்லிட்டு.
ஆமா ஆமா, ஏதோ ஒண்ணு சொல்லிட போறோம். அந்த அத்தனை மொழியும் கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு, கத்துக்கணும், கத்துக்கலாம். முடியாத ஒண்ணும் இல்லையா, மனுஷால முடியாத எதுவுமே இல்லையே.
இல்ல அரபி கொஞ்சம் தெரியும். அரபி அறையில
அரபி ஷொய் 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 ஷொய்.
ஷொயா ஷொயா
கைஃபால கைஃபால கொய் அது மட்டும் கொய் கைஃபால.
கைஃபால. அவரு கொஞ்சம் கொஞ்சம் 2 வருஷம் 3 வருஷம் அப்படி அரபில, 4 வருஷம்.
இல்ல நானு 4 வருஷம் சவுதியில இருந்தேன். அது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நான் இருந்தது பாத்தீங்கன்னா ஒரு மலையாளிஸ் ஹோட்டல். அங்கதான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ளதான் ஒர்க், எனக்கு வெளியே ஒர்க்கே கிடையாது. ஸோ வந்து அதிகமா அரபி பேசுறதுக்கு உண்டான எனக்கு இது கிடைக்கல.
இந்த கழிச்சல் மதியம்
என்ன சொல்ல இல்லையா கிழிச்சில் பாரா
நாங்க மண்ணுல விளையாட
சேஃப்டியா கழிக்கணும்.
ஓகே சார், நான் ஜெயமனை கூட்டிட்டு போறேன்.
വേണ്ട വേണ്ട, ഇജ്ജ് കളിച്ചോ. ഓനെ കൂട്ടിട്ട് പോയാ എനിക്ക് നോക്കാൻ പറ്റില്ല.
ஏன் சொல்லு
ജയ്മ വേണ്ട, ജയ്മ ഇവിടെ കളിച്ചോ, ഇവിടെ കളിച്ചോ ജയ്മ.
ஏன் அவ்வளோ பண்ணும்?
ജയ്മ വേണ്ട മുത്തേ, ഇവിടെ കളിക്ക് ജയ്മ, ഇവിടെ കളിക്ക്.
ஏன் காட்டு காக்க வேலையில
പാർക്ക് தான் വന്നിങ്ങനെ ജയ്മ ഇവിടെ കളിച്ചാ മതി,
தப்பு போகணும் வேணும் பா அவ்வளோ போகணும்பா.
അവിടെ പോണ്ട, വേണ്ട.
சரி போ
ഇത്ര നേരം എന്റെ അടുത്ത് കെഞ്ചിട്ടില്ലേ, ഇനി ഒരു വാക്ക് നിങ്ങൾ പറഞ്ഞോன்னா പിന്നെ എങ്ങനെ അമ്മന്റെ മനസ്സിലാണ്ടാവും. பாருங்க, அவன் எத்தனை நேரம் என்கிட்ட கெஞ்சிட்டு இருந்தான், நான் அவனை அலோவ் பண்ணவே இல்லை. இவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டோன்னே அவர் ஓகேன்ட்டாரு. அப்புறம் எங்க
வா. காலையில என்னோட மார்னிங் வந்துட்டு எந்திரிச்சு, ஆக்சுவலி நீங்க நான் லீவ் போட்டேன், நான் போல நான். ஏன்னா சரி கொஞ்சம் கிட்ட நீங்க அதே இடையில பார்த்தா லீவ் போட்டு, அதாவது லீவ் போட்டு கொஞ்சம் வெளியே ஒர்க் இருந்தது. நான் முடிச்சுட்டு அப்படியே வர வழியில அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்ட்டு தான் வந்தோம். சரி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஜஸ்ட் என்ன பிளான் பண்ணு பார்த்தீங்கன்னா, சரி நாங்கள் ஒரு டிவியில மொபைல் ஆப் மூலியமா சரி படம் ஒன்று பார்க்கலாம் அப்படின்ட்டு ஜஸ்ட் ஒரு அந்த காலத்து காமெடி படமோ லோக்கல் சேனலில் எடுத்து போட்டு பார்த்துட்டு அப்படியே நானும் மிஸ்ஸஸும் அப்படியே கொஞ்சம் பேசிட்டு அப்படியே இருந்தோம். எது சமையல் இது பண்ணட்டுமான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், எதுவும் பண்ண வேண்டாம், நம்ம ஈவினிங் எது போகலாம், போயிட்டு நம்ம சாப்பிடலாம்.
நீங்க இப்படி சொல்லும் போது அவங்க நினைப்பாங்க, ஓ இதுதான் அவங்களோட இதா ரொட்டீனா, எதுவுமே பண்ண நான் நீங்க இருக்கும்போது எப்பவுமே அப்படி கிடையாது.
அப்படி இல்லை, நம்ம இருக்கும்போது, நான் இருக்கும்போது ஆக்சுவலி இப்போ நான் லீவ் போடுறது மட்டும்தான்.
எப்பா ஏய் லீவு போடுற அன்னைக்கு நான் சமையல் செய்ய மாட்டேனா?
நான் லீவ் போடுற அன்னைக்கு மட்டும்தான் நான் வந்து எனக்கு நீ சமையல் பண்ணுவேன். நான் என்ன சொல்றேன்னா நமக்கு வெளியே போகணும்னு நினைக்கும் போது அந்த மாதிரி.
ஆமா,
அப்ப எல்லா நாளும் வெளியன்ட்டு இல்லை. இப்ப நான் லீவ் போடுற சமயத்துல மட்டனு, சிக்கனு, பீஃபு, ஃபிஷ் இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு வந்து ஏதோ நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரிதான்.
மெயினுங்க இவர் வாங்கி கொடுத்துருவாரு காலையில. எங்கேயா வேலைக்கு போற டைம்ல எனக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுத்துருவாரு.
ஆமா, இங்கெல்லாம் சூப்பரா இருக்குங்க. இப்ப நம்ம இருக்கிற இடத்துல கிடைக்காத எதுவுமே இல்லை, எல்லாமே கிடைக்கும். பணம் பைசா இருந்தா எல்லாமே வாங்கலாம். அவ்வளவு.
இவர் நான்வெஜ் ஏதாவது வாங்கி கொடுத்தாங்கன்னா செஞ்சுட்டோம்னா நானும் பசங்க மட்டும்தான் சாப்பிடுறது. இவர் நைட்டு வர்றதுக்கு 12:30 மேல ஆயிரும்.
சரி இப்போ நம்ம வந்து சரி அதனால வந்துட்டு ரொம்ப பசி, இப்ப நேரமா சாப்பிடலாம். அதனால
ஆமா ஆமா, இன்னைக்கு மத்தியானம் கூட நாங்க அவ்வளவுக்கு எடுத்துக்கல.
இப்போ மதியானமும் சாப்பிடல.
சரி ஓகே, போலாம்.
நம்ம இங்க பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்க போய் சாப்பிட போலாம்.
வாமா. இந்த கை மண்ணு.
நல்லா இருக்கும் அங்க ஃபுட்டு.
பௌ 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 உறங்குமா மண்ணுல.
இங்க
இங்க இருந்தோம்னா டைம் போறது தெரியாது, அப்படியே போயிட்டே இருக்கும்.
நிறைய உட்காரத்துக்கு நிறைய இது கட்டி விட்டுருக்காங்க அந்த கல்லு.
ஆமா, இது ஒண்ணு எடுத்து, இதுதான் சிம்பிள் குக்கர் கோவையோட.
ஐ லவ் கோவை.